Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி நமக்கு சிவராத்திரி. இது மகா சிவராத்திரி. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி எவ்வளோ முக்கியம். இப்போ எல்லாராலையும் ராத்திரி கண் விழிச்சிருந்து முழுமையாக நம்ம ஒரு சிவ வழிபாடு செய்யணுன்னா அது கஷ்டம். வயதானவர்கள் இருப்பாங்க, சின்ன கை குழந்தைங்க வச்சுட்ருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருப்பாங்க, பெற்றோர்கள் வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. ஸோ இரவு நேரம் முழுவதும் என்னால் இந்த சிவ வழிபாடு செய்ய முடியாது. வேறு என்ன வழி, நான் இந்த சிவராத்திரியில் எனக்கு பலன் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அதாவது பார்வதி தேவி சிவபெருமானை இந்த இரவு முழுவதும் அவ பூஜை செய்தாள். அப்போது தன்னுடைய பாபங்கள் தீர்ந்து சிவனோட ஐக்கியமாறா. அதுக்கு தான் மெயினாக இந்த மகாசிவராத்திரி. பார்வதி தேவி அந்த பூஜையை எப்படி செய்தாள்? அதாவது சாயங்காலம் முதல் நாள் 7ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம், ஸோ சன் செட் ஆனதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே இந்த சிவ பூஜையை செய்து, மறுநாள் கார்த்தால சூரிய உதயம் மாறுது இல்லையா, அப்போ அந்த பூஜையை முடிக்கணும். இதுதான் இந்த சிவராத்திரியினுடைய பூஜை. ஸோ எல்லா கோவில்கள்லேயுமே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அந்த 6 மணிக்கு மேலே தான் பூஜையை ஆரம்பிப்பாங்க. நம்ம இந்த 6 மணிலேருந்து அந்த 6 மணி 12 மணி நேரமும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, இரவு 8 மணிக்கு மேலே நம்ம குளிச்சுட்டு ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 18 முறை ஜபிக்கலாம். உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தது, நான் சிவ பூஜை பண்ணுற ஆள் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கங்கா ஜலம் இருந்தால் கங்கா ஜலத்தில் அந்த சிவபெருமானை அபிஷேகம் செய்வது உகந்தது. அது ஒன்று செய்தாலே போதும். வில்வ இலை வாங்கிக்கோங்க. ஒரு ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு ஒரு 8 முறை அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனையை பண்ணுங்க. ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணலாம். தயிர் சாதம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ இப்படி நம்ம சிம்பிளாக ஒரு சிவ பூஜையை கூட நம்ம பண்ணிக்கலாம். ஆர்த்தி காமிக்கலாம். இல்லை காலங்கார்த்தால நீங்கள் இது 6 மணிக்குள்ளே நமக்கு சூரியன் உதிக்கிறச்சே முடிச்சிடணும். ஸோ நீங்கள் நான் காலையில் சீக்கிரமே எந்திரிப்பேன் அப்படின்னா ஒரு 5 மணிலேருந்து 5:30க்குள்ளே இந்த பூஜையை கூட முடிக்கலாம். நமக்கு எவ்வளோ நேரம் ஆக போகிறது இல்லையா? So the simplest way of doing ஒரு மகாசிவராத்திரி. அண்ட் இதில் இரவு நேர ஜபம், நம்ம பூஜையெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். சுத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் கிழக்கு முகமாக உட்காரலாம், இல்லை வடக்கு முகமாக உட்காரலாம். நல்ல ஒரு மனையோ அல்லது ஒரு பாயோ வெறுந்தரையில் உட்காந்து ஜெபிக்கவே கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல சப்பளங்கால் போட்டு மனசளவில் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய பாபங்கள் தீரும். அது மட்டும் இல்லை, எத்தனையோ ஜென்மங்களாக நம்மளுடைய karma க்கள் இருக்கும் இல்லையா, ஜென்மாந்திர கடன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த ஜென்மாந்திர கடன் எல்லாம் தீர்ந்து போரும் பகவானே எனக்கு பிறவியே வேண்டாம், நான் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடிய நிலைமை எனக்கு வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சிவ பூஜையை நம்ம முடிக்கலாம். ஸோ இந்த மகா சிவராத்திரியில் செய்யக்கூடிய அந்த ஜபங்களும் மகாசிவராத்திரிக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜைகளும் இதற்கு என்ன நமக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் ஒரு வருஷம் முழுக்க நமக்கு சிவராத்திரி வருது. அதில் எல்லாம் நம்ம செய்யாதது இந்த ஒரு சிவராத்திரியில் நமக்கு முழுமையான பலன் கிடைத்துவிடும். ஸோ மகா சிவராத்திரியில் ஏன் இந்த மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம்? வருஷம் பூரா சிவராத்திரி எல்லாம் வருது. அப்போ மாசி மாதத்தில் சூரியன் கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதம், அதுவும் கரெக்டாக போன பௌர்ணமியிலேருந்து தேய்பிரையில் வருது இல்லையா? இது முடிஞ்ச உடனே அடுத்தது மாசி அமாவாசை வரும். ஸோ அந்த மசான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மசான கொள்ளை அப்படிங்கிறது அங்காள பரமேஸ்வரிக்கு ஒரு பெரிய உகந்த ஒரு நாள். ஸோ இந்த மகா சிவராத்திரியில் சிவபெருமான் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்து பார்வதி தேவி அன்னபூரணியாக சுவாமிக்கு அன்னத்தை பிச்சையிட்டாள். அது சிவபெருமான் மயானத்தில் இருந்து அவர் பிச்சையை யாசகமாக அன்னபூரணியிடமிருந்து பார்வதி தேவியிடமிருந்து வாங்கி கொண்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் இந்த மகா சிவராத்திரியில் தான் தீர்ந்தது. ஸோ இது சிவபுராணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதை. இந்த மகா சிவராத்திரி மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இருக்கக்கூடிய இந்த சிவராத்திரியில் நாமளும் இந்த சிவ பூஜையில் கோவில்களில் கலந்து கொள்ளலாம். கோவில்களில் கலந்து கொள்ள முடியலை அப்படிங்கிறவங்க வீடுகளில் தனித்திருந்தே நம்ம செய்யலாம். ஸோ இந்த சிவராத்திரி என்னைக்கு கண் விழித்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி இரவு கண் விழித்திருக்கணும். அதனால் நமக்கு 7ஆம் தேதி நமக்கு அந்த பிரதோஷ காலங்களுடைய அந்த இதுவும் இருக்கும். ஸோ என்னால் நீங்கள் 7ஆம் தேதி இரவு சிவனுக்கு பண்ணாலும் சிவனுக்கு போய் சேர்றது தான். சிவராத்திரி அன்று இரவு 8ஆம் தேதி இரவு செய்தாலும் அதுவும் நமக்கு போய் இறைவனிடத்தில் அந்த பூஜைகள் சேர்வதுதான். ஸோ நீங்கள் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி, பட் 7ஆம் தேதி இரவுலேயும் நம்ம சிவராத்திரி பூஜைகளை செய்கிறதுல தப்பே கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைக்கி மகா சிவராத்திரியினுடைய சிறப்பும் இதில் எப்படி பூஜை செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.